அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயங்கள் 58 மற்றும் 59. அத்தியாயம் 58. இரத்த களரி. அச்சுதா! தனது கன்னத்தில் யாரோ அடித்து எழுப்புவதை அச்சுதன் உணர்ந்தான். எழுந்திரு அச்சுதா, பெரும் அசம்பாவிதம் நேர்ந்து விட்டது. எத்தனையோ முயன்றும் கண்களை திறக்கவே முடியவில்லை. உடலின் ஜீவசக்தி சொட்டு விடாமல் வடிந்து விட்டது. மிச்சம் இது எதுவும் இல்லை. எழுந்திரு அச்சுதா, உனது தமையனாரை சோழர்கள் கொன்று விட்டார்கள். என்ன, தமையனாரை கொன்று விட்டார்களா? அதிர்ச்சி மிக்க அந்த செய்தி எங்கிருந்தோ ஒரு சக்தியை மீட்டுக் கொடுக்க மிகுந்த சிரமப்பட்டு இறுகி கிடக்கும் கண்களை திறந்தான் அச்சுதன். எதிரே கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும் மலையனூரனின் முகம் நன்றாக தெரிந்தது. என்ன ஆயிற்று? உனது தமையனாரை சோழர்கள் எங்கோ தூக்கி சென்று வஞ்சகமாக கொன்று விட்டதாக பேசிக் கொள்கிறார்கள். இதோ உன்னை தூக்கி கொண்டு வந்த உனது சரணத்து ஆட்களிடமே கேட்டுப்பார். அச்சுதன் அருகில் நின்ற சட்டனை பார்க்க அவனோ சுருக்கமாக தனக்கு தெரிந்தவற்றை கூறினான். களமறுக்கும் போட்டிகளின் கடைசி சுற்றில் அச்சுதன் நம்பூதிரியின் தாக்குதலில் இருந்து எப்படியோ தந்திரமாக அந்த சோழ வீரன் தப்பித்து விட்டான். ஆனால் ஆச்சாரியருக்கு பலத்த அடிபட்டு விட்டது. அந்த நிலையிலும் ஆச்சாரியாரை சோழன் பல கேள்விகள் கேட்டு துன்புறுத்தி இருக்கிறான். பதில் சொல்லாததால் அவரை வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல ஆயத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்குள் சோழப்படையின் வீரர்கள் பலர் சாலை வளாகத்தில் திரண்டு ஆச்சாரியாரை காந்தலூர் சட்டர்கள் நெருங்க வட்டாமல் செய்து விட்டனர். ஒரு ரதம் வேக வேகமாக சாலையை விட்டு வெளியேறியுள்ளது. அதில் ஆச்சாரியாரையும் கொண்டு சென்று விட்டதாக கேள்வி. அவர் எங்கே கொண்டு செல்லப்படுகிறார் என்பது பற்றி எவருக்குமே தகவல் சொல்லப்படவில்லை. இத்தனை குழப்பங்களுக்கும் இடையில் சோழ வீரனையே கள நாயகமாக தேர்வு செய்திருப்பதாக மூழிக்குளத்தார் அறிவித்திருக்கிறார். இது காந்தலூரின் சட்டர்கள் பலரையும் கடும் கோபத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏன், எதற்கு என்ற கேள்விகளுக்கு மூழிக்குளத்தார் சரியாக பதில் சொல்லவில்லையாம். அச்சுதன் கடைசி தாக்குதலுக்கு பிறகு மயங்கி விழுந்து விட்டான். இவன்தான் அதனால் பாதிக்கப்படாமல் எழுந்து நின்றான் என ஏதோ பொய்யான விளக்கங்கள் சொல்லப்பட்டனவாம். இதற்கிடையில் ஆச்சாரியாரை சோழன் களரியிலேயே கழுத்தை நெரித்து கொன்று விட்டதாகவும் அது வெளியில் தெரியாமல் இருப்பதற்காகவே அவரது உடலை வெளியே கொண்டு சென்று விட்டதாகவும் பேச்சு அடிபடுகிறது. வாமனன் எங்கிருக்கிறார் என்பது யாருக்குமே தெரியவில்லை. அது வேறு சந்தேகத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. மேற்கூறிய அந்த செய்திகளை அந்த சட்டன் மென்று முழுங்கி கூறி முடிக்க அச்சுதனின் கோபம் அளவு கடந்தது. அப்போதே கிளம்பிச் சென்று சாலையை ஆக்கிரமித்திருக்கும் சோழர் படைகளை நிர்மூலம் செய்ய வேண்டும் என ஆவேசம் ஏற்பட்டது. அவனது கண்கள் கோவை பழமாக சிவந்திருந்தன.
அச்சுதா, உனது கோபம் எனக்கு புரிகிறது. இதுபோல் ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்படும் என்பதை முன்னரே எதிர்பார்த்தேன். அதற்காகத்தான் வள்ளுவ நாட்டிலிருந்து எனது வீரர்கள் 200 பேரை. இதுபோல் இன்னொரு சந்தர்ப்பம் தனக்கு கிடைக்காது என்பதை மலையனூரன் நன்றாகவே அறிந்திருந்தான். அதனால் கிடைத்த வாய்ப்பை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் அவனுக்கு பெரும் முனைப்பு இருந்தது. அந்த சட்டன் அச்சுதன் நம்பூதிரிக்கு விவரித்ததை போன்றதொரு வதந்தி காந்தலூரில் துரதிருஷ்டவசமாக பரவி இருந்தது உண்மைதான். ஆனால் நிஜத்தில் என்ன நடந்தது என்பதை குறிப்பிட்ட சிலரே அறிந்திருந்தார்கள். நரசிம்ம பிரயோகத்தினால் தாக்கப்பட்ட பட்டதிரி அருள்மொழிவர்மரின் மடியில் மயங்கி சரிந்தார் அல்லவா? அதனைத் தொடர்ந்து மொழி குலத்தாரும் மற்ற ஆசான்களும் அங்கு வந்து அவருக்கு உடனடியாக சில முதலுதவிகளை செய்தார்கள். அவரது உடலின் அனைத்து நாடி நரம்புகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தன. இதே போன்ற நரம்படி தாக்குதலினால் பல வருடங்களுக்கு முன் பாதிக்கப்பட்டு பிறகு நாஞ்சில் ஆசானின் உதவியுடன் ஓரளவிற்கு உடல்நிலை தேறியிருந்த தம்புராட்டியார் களிக்குடியில் தம்மால் இதற்கு உளிச்சில் வைத்தியம் செய்ய முடியும் என உறுதியாக கூறவே அணுக்கமான சிலருடன் பட்டதிரியை களிக்குடிக்கு கொண்டு செல்வது என முடிவாயிற்று. இதற்கிடையே களமறுக்கும் போட்டிகளின் முடிவுகளை அறிவித்தாக வேண்டிய நெருக்கடியில் இருந்த மொழி குலத்தார் இதர ஆசான்களுடன் கலந்து ஆலோசித்து பரமன் மழப்பாடியாரையே களநாயகமாக தேர்ந்தெடுத்திருப்பதாக அறிவித்தார். களரியில் மழப்பாடியாருக்கு பல்வேறு மரியாதைகளும் செய்யப்பட்டு பட்டயமும் அளிக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் அனைத்துமே கொட்டு மழைக்கு இடையே களரிக்குள் நடந்து முடிந்ததால் வெளியில் காத்திருந்த பலருக்கும் விபரங்கள் புரியவில்லை. களரியில் இருந்த சட்டர்கள் வெளியில் வந்து தெரிவித்த விவரங்களை அவர்கள் வதந்திகளாக உருமாற்றினார்கள். வலிமை வாய்ந்த காந்தலூர் சட்டன் களநாயகமாக தேர்ந்தெடுக்கப்படாததும் பட்டதிரி அசந்தர்ப்பமாக மயங்கி விழுந்ததும் அவர்களுக்கு பலத்த சந்தேகங்களை எழுப்பியிருந்தன. அச்சுதனின் நரசிம்ம பிரயோகத்தினால் தாக்கப்பட்டுதான் பட்டதிரி வீழ்ந்தார் என்கிற முக்கியமான உண்மை அங்கே மறைக்கப்பட்டது அல்லது உரு தெரியாமல் திரிக்கப்பட்டது. அருள்மொழிவர்மருக்கு இந்த விவரங்கள் முழுவதுமாக புரியாவிட்டாலும் சாலையின் சூழல் தங்களுக்கு எதிராக மாறிக்கொண்டிருப்பதை உணர்ந்து தமது படையின் ஒரு பகுதியை அங்கே வரவழைத்தார். சோழ வீரர்கள் வளாகத்தை சுற்றி நின்று கொண்டார்கள். இது சட்டர்களுக்கு மேலும் சந்தேகத்தை விளைவித்தது. மொழி குலத்தாரும் சோழர்களுமாக சேர்ந்து தமக்கெதிராக ஏதோ சதி செய்கிறார்கள், சாலையை அபகரிக்க நினைக்கிறார்கள் என்பதாக செய்தி பரவியது. அன்றைய போட்டிகளில் பலத்த காயத்துடன் வீழ்த்தப்பட்ட வாமனர் மட்டும் அங்கு இருந்திருந்தால் இரு சாராருக்கும் இடையில் ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவரால் எழுந்திருக்கவே முடியவில்லை. பட்டதிரிக்கு ஏற்பட்ட விபத்து அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. அவரது வருத்தமோ எல்லை கடந்தது.
அச்சுதன் எங்கே சென்று விட்டான் என்பது ஒருவருக்கும் தெரியவில்லை. அனைத்து இடங்களிலும் தேடி அவன் இருக்குமிடத்தை கண்டறியவும் முடியவில்லை. ஏற்கனவே பல்வேறு வதந்திகளும் உலாவிக் கொண்டிருந்த வளாகத்தில் இது மென்மேலும் அதிருப்தியை கிளப்பியது. அச்சுதன் மாயமாக மறைந்து விட்டது அருள்மொழிவர்மரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. நடக்கக்கூடாத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்பதை அவரது உள் உணர்வுகள் உணர்ந்தன. படை வீரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி உத்தரவிட்டுவிட்டு நிம்மதியின்றி இரவை கழித்தார் மாமன்னர். மறுநாள் காலை காந்தலூர் வளாகத்தில் நடந்த சம்பவங்களை உச்சகட்ட துரதிர்ஷ்டம் என்றுதான் குறிப்பிட்டாக வேண்டும். ஒரு கல்விக்கூடத்தில் வன்முறை நிகழக்கூடாது, ரத்தம் சிந்தக்கூடாது என அருள்மொழிவர்மர் எண்ணியதற்கு நேர்மாறான சூழல் அங்கு உருவானது. அவற்றை விரிவாக எழுதுவதற்கு நமது மனம் ஒப்பவில்லை. ஆதலால் மிக சுருக்கமாகவே விவரிக்கிறோம். அதிகாலை நேரத்தில் மலையனூரனின் வள்ளுவ நாட்டு வீரர் படை சாலையை சுற்றி வளைத்தது. 200 சொச்சம் பேர்களை மட்டுமே கொண்டிருந்த படை என்றாலும் முற்றிலும் எதிர்பாராத தாக்குதல் என்பதால் சோழ வீரர்கள் நிலை குலைந்து போனார்கள். படையெடுத்து வந்த வள்ளுவ நாட்டு வீரர்களுக்கு மத்தியில் அச்சுதனின் தலையும் தெரிந்ததால் காந்தலூர் சட்டர்களில் ஒரு பகுதியினரும் சோழர்களுக்கு எதிராக திரும்பினார்கள். தாங்கள் எண்ணியதைப் போலவே காந்தலூரை சோழர்கள் ஆக்கிரமிக்க முயன்றிருக்கிறார்கள். அதனை தடுக்கவே அச்சுதன் படையுடன் வந்திருக்கிறார் என அவர்களுக்கு தோன்றியது. சோழ சைன்யத்திற்கு எடுத்த எடுப்பில் பலத்த அடி ஏற்பட்டது. ஆனால் அவர்கள் துவண்டு விடாமல் எதிர் தாக்குதல் தொடுக்க சிறிது நேரத்திலே விழுங்கியத்திற்கு அருகே தண்டூன்றி இருந்த பெரும்படை அவர்களுக்காக துணையாக வந்து சேர்ந்தது. இரு சாராரும் சாலை வளாகத்தில் கொடூரமாக மோதிக்கொண்டார்கள். காந்தலூர் மைதானம் சோழ வீரர்களின் உதிரத்தாலும் சட்டர்களின் உதிரத்தாலும் நனைந்தது. சில நாழிகைகள் மட்டுமே நீடித்த அந்த உக்கிரமான சண்டை ஒரு வழியாக சோழர்களின் கட்டுப்பாட்டிற்கு வந்தது. மலையனூரனின் படையில் பல வீரர்கள் உயிரை இழந்திருக்க மற்றவர்கள் குற்றுயிரும் கொலை உயிருமாக சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அடிபட்டிருந்த சோழ வீரர்களையும் வள்ளுவ நாட்டு வீரர்களையும் விழிஞம் கோட்டைக்கு அப்புறப்படுத்தும் பணி 2 நாழிகைகளுக்கும் மேல் நீடித்தது. இந்த வேண்டாத போராட்டத்தில் பல்லவராயருக்கும் அடிபட்டு விட்டது என்பதுதான் அருள்மொழிவர்மரை பெருத்த வருத்தத்திற்கு உள்ளாக்கியது. அவரது தோளில் பலத்த வெட்டுக்காயம். அவருக்கும் உரிய முறையில் சிகிச்சை அளித்து ஓய்வுக்காக விழிஞம் கோட்டைக்கு அனுப்பி வைத்தார் பேரரசர். அத்தியாயம் 59. அன்பு பரிசு. களிக்குடி பெருஞ்சாலையில் ஒரு முன்மாலை நேரம். களரியின் வாயிலில் சோழ பேரரசர் அமைதியுடன் இடையில் கை ஊன்றி மருந்துவாழ் மலையை ஒன்றும் தோன்றாமல் வெறித்து நோக்கியபடியே நின்றிருந்தார். அவரை சுற்றி நமது கதை மாந்தர்கள் பலரும் கூடியிருந்தார்கள். எங்கிருந்தோ புறப்பட்டு வந்த மெல்லிய வாடைக்காற்று சில்லென அனைவரின் மீது மோதிவிட்டு கடந்து சென்றது.
அருள்மொழி. ஆச்சாரியா, களரிக்குள் செல்வோமா? வாடைக்காற்று எனது உடம்புக்கு ஒத்துக்கொள்வதில்லை. இதோ உடனே செல்வோம். மாலை நேரமாதலால் தீபங்கள் பூத்தாரையில் ஏற்றப்பட்டிருக்க அழகுடன் பொலிந்தது அந்த களிக்குடி களரி. காந்தலூரிலிருந்து செய்திகள் ஏதேனும் உண்டா? தாங்கள் வருவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்புதான் வாமனரின் முறி வந்து சேர்ந்தது. நிலைமை ஓரளவிற்கு சீராகி இருக்கிறதாம். களமறுக்கும் போட்டிகளுக்காக மற்ற சாலைகளில் இருந்து வந்திருந்த மாணவர்களும் ஆசான்களும் ஊர் திரும்பி விட்டார்களாம். நடந்த சம்பவங்களுக்காக மூலிக்குளத்தார் பெரிதும் வருந்தினாராம். சோழர்கள் எத்தனையோ நாகரிகமாக நடந்து கொண்டார்கள். ஆனால் நமது பக்கத்தை சேர்ந்தவர்கள்தான் காரியத்தையே கெடுத்து விட்டார்கள். காலா காலத்திற்கும் இந்த பழியை நாம் சுமந்தாக வேண்டும் என கூறினாராம். சாலையின் சட்டர்களில் 120க்கும் மேற்பட்டவர்கள் நம்முடன் மோதி இருப்பார்களாம். அவர்களில் 40 பேர் துரதிருஷ்டவசமாக உயிர் துறந்து விட்டார்கள். எஞ்சி இருப்பவர்களுள் அங்கஹீனமானவர்கள் மட்டுமே 60 சொச்சம் பேர். அவர்கள் மீண்டும் சாலைக்கு திரும்ப முடியாது. ஆதலால் சொந்த ஊருக்கே சென்று சேர்க்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மீதமுள்ளவர்களை கடுமையான எச்சரிக்கைக்கு பின்பே சாலையில் மீண்டும் சேர்த்து கொண்டுள்ளார்கள். மழப்பாடியார் தமது பணிகளுக்கு பெரிதும் துணை புரிவதாகவும் அவரை சிறிது நாட்கள் அங்கேயே விட்டுவிட்டு வந்தமைக்காக பெரிதும் நன்றி பாராட்டுவதாக எழுதி ஓலையை முடித்திருக்கிறார் வாமனர். மனிதன் எத்தனை முயன்றாலும் கர்ம வினையை தடுக்க முடிவதில்லை. பார்த்தாயா, அதைத்தான் விதி என்கிறோம். போகட்டும், நான் கிளம்புவதற்கு முன் முடிக்க வேண்டிய பணி ஒன்று உள்ளது என்றபடி அமைதியாக ஓரத்தில் நின்றிருந்த தம்புராட்டியரின் பக்கமாக திரும்பினார் பேரரசர். அம்மா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னுடைய வேண்டுகோளை மதித்து தாங்கள் ஆற்றியிருக்கும் பணி மகத்தானது. தங்களது பணிக்காக அரிய பரிசு ஒன்றை தரப்போவதாக முன்னமே எழுதியிருந்த ஓலையில் கூறியிருந்தேனே, ஞாபகம் உள்ளதா? அரசே, தாங்கள்தான் பெருஞ்சாலைக்கு மிகப்பெரிய நிபந்தம் அளித்து அதன் எதிர்காலத்தை ஒளி பொருந்தியதாக செய்துவிட்டீர்களே, அதற்கு மேலாக எனக்கு என்ன வேண்டும்? சாலாபோகம் அளித்தது என்னுடைய கடமை அம்மா, பரிசல்ல. தங்களுக்காக நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கும் பரிசு அதைவிட மிக பெரியது. இதோ, இதுதான் அந்த பரிசு. அருகில் நின்றிருந்த இளையவர் கம்பன் மணியனாரின் கரங்கள் இரண்டையும் பிடித்து தம்புராட்டியாரின் கரங்களில் திணித்தார் அருள்மொழிவர்மர். என்ன, இதுவா எனக்களிக்கப்படும் பரிசு? இவனை இங்கேயே விட்டுவிட்டு செல்ல போகிறீர்களா? சோழ ராஜாங்க பணிகளிலிருந்து இவனை விடுவித்து விடப் போகிறீர்களா என்ன என ஆர்வத்துடன் வினவினார் தம்புராட்டியார். அப்படி மட்டும் நடந்துவிட்டால் எத்தனை நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் அவரது குரலில் வெளிப்படையாகவே தெரிந்தது.
அது முடியாதம்மா. இத்துணை சிறந்த சேனானி நாயகத்தை சோழ தேசம் இழக்க முடியாது. வேண்டுமானால் இவரையும் மழப்பாடியாரையும் சில காலம் கழிக்குடியிலே தங்கியிருக்க அனுமதி வழங்குகிறேன். சாலை விடுதிகளை சீரமைக்கும் பணியிலும் மாணவர்களை சேர்க்கும் பணியிலும் இருவரும் ஈடுபடட்டும். நான் கூற வந்ததே வேறு. இவர் யார் என்று தெரியுமா? தம்புராட்டியாரின் வயிறு குழைந்தது. இனம் புரியாத உணர்வுகள் அடி வயிற்றில் தோன்றி மறைந்தன. தாங்கள் கூற வருவது என்னவென்று விளங்கவில்லையே. தங்களின் கணவரான பட்டதிரி தமது நினைவை பூரணமாக இழக்கும் முன்பு தெரிந்து கொண்ட ஒரு மகத்தான உண்மையை இப்போது நான் பகிரங்கமாக்குகிறேன். மணியனாரே, அங்கவஸ்திரத்தை விலக்கி தங்களின் இடது தோளை காண்பியுங்கள். ஒன்றும் புரியாமல் இளையவர் தமது இளம் தோள்களை பேரரசருக்கு முன்பாக நீட்டினார். இங்கே ஒன்றும் சரியாக தெரியவில்லை. இந்த சாளரத்திற்கு அருகில் வாருங்கள். வெளிச்சம் உங்களின் தோள்களின் மீது நன்றாக படட்டும். கம்பன் மணியனார் அவ்விதமே நிற்க அவரது தோள்கள் பேரரசரால் ஆராயப்பட்டன. இதோ தெரிகிறதே, இது என்ன? இதுவா? இந்த குறி சிறுவயது முதல் என் தோள்களில் இருக்கிறது பேரரசே. இது வெறும் மச்சம். இது மச்சம் அல்ல, முத்திரை. மிகச் சிறிய அளவிலான கூர்ம முத்திரை. தம்புராட்டியாருக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன, கூர்ம முத்திரையா? மாளிகைப்புறத்து வீட்டின் ராஜ குடும்பத்து வாரிசுகளுக்கு மட்டுமே பொறிக்கப்படும் கூர்ம முத்திரையா? குடும்பத்தின் பெண்டு பிள்ளைகளுக்கு வாரிசு பிறந்ததும் அவர்களின் குல தெய்வமான நாகராஜன் திருக்கோவிலின் பலிபீடத்திற்கு முன் பிரத்யேகமாக சடங்குகள் செய்யப்பட்டு அது முடிந்த பிறகு பொறிக்கப்படும் கூர்ம முத்திரை இவனது தோள்களில் உள்ளதா? அப்படியானால் அம்மா, இன்னுமா தெரியவில்லை? இவர்தான் உங்களுக்கும் பட்டதிரிக்கும் பிறந்த குழந்தை. இறந்தே பிறந்தது என கூறி உலகத்தின் கண்களை மறைத்த விசுவாசம் மிக்க உங்களது மாளிகைப்புறத்து வீட்டு மருத்துவச்சியால் சோழ குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்ட குழந்தை. உரிய பிராயம் வந்ததும் சூழ்நிலை சீரானதும் மூத்த தம்புரானின் கோபம் தணிந்ததும் மீண்டும் உங்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என்கிற நிபந்தனையுடன் எங்களது பொறுப்பில் விடப்பட்ட குழந்தை. பல்லவராயரால் பத்திரமாக அவரது நண்பரின் வீட்டில் வளர்க்கப்பட்ட குழந்தை. அந்த குழந்தையை, உங்களின் குலக்குழந்தை, இதோ இப்போது உங்களிடமே பத்திரமாக ஒப்படைத்து விட்டேன். சோழ குடும்பத்தின் கடமை முடிந்தது அம்மா. இளையவருக்கோ ஒன்றுமே புரியவில்லை. தம்புராட்டியார்தாம் உண்மையில் அவரது அன்னையா? பட்டதிரிதான் அவரது தந்தையா? அப்படியானால் அன்போடும் ஆசையோடும் தன்னை வளர்த்து ஆளாக்கிய திருப்பழனத்து விக்கிரமசிங்க மூவேந்திர வேளாருக்கும் தமக்கும் சம்பந்தமே இல்லையா? அவரது பெண் வயிற்றில் நான் பிறக்கவில்லையா? அதனை தெரிந்து வைத்திருந்தும் அவர்கள் தன்மேல் இத்தனை அன்பை சொரிந்து வளர்த்தார்களா? இறைவா, என்ன கொடுமை இது!
தம்பராட்டியாருக்கும் அந்த செய்தி பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது என்பது நன்றாக தெரிந்தது. அவரால் ஒன்றுமே பேச முடியவில்லை. ஜீரணிப்பதற்கு மிக கடினமான விஷயம் இது. எனினும் என்றாவது ஒரு நாள் இதனை வெளிப்படுத்திதான் ஆக வேண்டும். இதனால் இதுவரை மணியனாரை ஊட்டி வளர்த்த மூவேந்த வேளார் குடும்பத்திற்கும் இவருக்கும் இனிமேல் தொடர்பில்லை என அர்த்தம் அல்ல. மணியனாரே, இரண்டு குடும்பங்களுக்கும் நீங்கள் வாரிசாக இருங்கள். இருவருமே இனி உங்களை சொந்தம் கொண்டாடட்டும். அருள்மொழிவர்மரின் கூற்றை ஆமோதிப்பது போல கூத்தாரையின் விளக்கு சுடர்கள் அங்கும் இங்குமாக அசைந்தன. கண்களில் நீருடன் இளையவரை கட்டிக்கொண்டார் தம்புராட்டியார். மறுநாள் காலை 20-25 சிறுவர்கள் களிக்குடி பெருஞ்சாலையின் மைதானத்தில் திரண்டு நின்றார்கள். அந்த சாலையில் பயின்ற சட்டன் கலநாயகமாக தேர்ச்சி பெற்றதும் சோழ பேரரசரின் நேரடி ஆதரவில் சாலை மீண்டிருப்பதும் ஊர் பெருமக்களின் மனதை பெருமளவிற்கு பாதித்திருந்தன. எங்கிருந்தோ வந்த சோழர்கள் நமது ஊரில் அமைந்துள்ள சாலைக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கிறார்கள். உள்ளூர்காரர்களாகிய நாம் இன்னும் அதனை ஆதரிக்காமல் இருப்பது சரியல்ல என்கிற எண்ணம் அவர்களுக்கு தோன்றியிருந்தது. சாலைக்கு தங்களின் செல்வங்களை அவர்கள் பெருமையுடன் அனுப்பி வைத்தார்கள். சிறுவர்களுக்கு முன்னால் தம்புராட்டியாரும் இளையவரும் நின்றிருந்தார்கள். முதல் நாள் முதல் பாடமாக சாலையின் துதிப்பாடலும் சில அடிப்படை பயிற்சிகளும் சொல்லிக் கொடுக்கப்பட்டன. சீராக லயம் பிரியாமல் கூப்பிய கரங்களுடன் கூடி நின்ற சிறுவர்கள் தங்களின் மழலை மாறா குரலில் எழுப்பிய அந்த பிரார்த்தனை ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையில் இருந்து அல்ல அல்ல, ஸ்ரீ ராஜராஜ பெருஞ்சாலையிலிருந்து மெல்ல மெல்ல மேலே எழும்பி வானில் கலந்தது. இத்துடன் சேரர் கோட்டையின் இரண்டாம் பாகம் இனிதே நிறைவடைந்தது. பின்கதை என்று இன்னொரு அத்தியாயம் உள்ளது நண்பர்களே, அதை நாளைய பதிவில் வாசிக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி.